ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீசந்திரசேகர குரும் பிரணவாமி முதாந்த்வகம். குருநாதாருடைய கருணை, கிருபை, அனுகிரகம் நிதர்சனமா இந்த நிமிஷத்திலையும் நம்மளால உணர முடிகிறது, அனுபவிக்க முடிகிறது. குருநாதாருடைய பார்வை கடாட்சம் பட்டுடுத்துன்னா முடியாத காரியங்கள் கூட லகுவா நமக்கு அனுகிரகமாயிடுறது. அப்படித்தான் போன வாரம் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை ஆயிரத்துக்கும் மேற்பட்டு குத்துவிளக்கு பூஜை நடக்கக்கூடிய இடத்துக்கு அந்த பூஜையை பண்ணி வைக்கிறதுக்காக நான் ஆத்துல இருந்து கிளம்புறேன். கிளம்புறதையே கொஞ்சம் சரீர அசௌக்கியம். சரி, ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் விஸ்ராந்தியா உட்காந்துட்டதுக்கு அப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு இப்படி உட்காந்துட்டு கொஞ்சம் இந்த சரீரத்துல இருக்கக்கூடிய அசௌக்கியத்தை எப்படி நீக்கும் சிலதெல்லாம் அப்படின்னு கேட்டா, உடம்புக்கு தேவை மருந்து, அதை விட தேவை மாமருந்து. உடனே அந்த புஸ்தக அலமாரியிலேருந்து ஒரு புஸ்தகத்தை எடுக்கிறேன். அதுல ஒரு நடு பக்கத்தை பெரட்டி பார்க்கிறேன். அதுல பெரியவாளுடைய மகத்துவம் ரமணி அண்ணாவனால எழுதப்பட்டிருந்தது. பின்னாடி நிறைய பேர் சொன்னது, அவ்வப்போது நாமளும் படிச்சது. அன்னைக்கு என்னமோ அதை முழுசா படிக்கணும்னு தோணித்து பார்த்தபடியே அது உள்ளுக்குள்ளேயே ஆனந்தப்பட்டு போய் அதுக்கு பிற்பாடு ஒரு பெரிய தெளிவு. அதுக்கப்புறம் கிளம்பி போனோம். அதோட ஒரு விஷயம் சம்பந்தப்பட்டது. எவ்வளவு ஆச்சரியமா இருந்தது அப்படின்னா அந்த வார்த்தையால சொல்றதுக்கு எனக்கு தெரியல.
பெரியவாளுடைய ஆந்திர பிரதேச விஜயம். ஒரு நாள் சாயந்தர நேரம் நடந்து போயின்னு இருக்கா. அவ போய் சேர வேண்டிய இடம் வரல, மழை பெஞ்சின்னு இருக்கு. சிஷ்யா எல்லாம் பெரியவாள பல்லாக்குல ஏறுங்கோங்கிறா. இல்ல பல்லாக்கு வேண்டாம், எல்லாரும் நனைஞ்சின்னு இருக்கேன், நான் அதில் ஏறினா நன்னா இருக்காதுன்னு நடந்து வரா. மழை லேசா விடுறது. ஒரு பாழடைஞ்ச மண்டபம், அங்க போய் வஸ்திரங்கள் எல்லாம் கொஞ்சம் மாத்திண்டு அந்த இடத்துல இருக்கிறதே அந்த பக்கத்தூர்ல இருக்கக்கூடிய பரிஜனங்கள் மகா சுவாமிகள் வந்திருக்கான்னு தெரிஞ்சுட்டு தேடி வந்துட்டா. எல்லாரும் வந்தவா நமஸ்காரம் பண்ணினா, எங்க ஊருக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணிட்டு போகணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டா. அவெல்லாம் கேட்டுன்றதுக்காக உடனே பெரியவா அங்க போய் தங்கினா. அவளுடைய அன்புனால ஒரு பட்சத்துக்கு மேல அந்த இடத்துல தங்கியிருந்தா பெரியவா. அன்னைக்கு ராத்திரி பொழுது போச்சு. மறுநாளைக்கு காலையில ஸ்நானம் எல்லாம் முடிச்சுட்டு சந்திரமௌலீஸ்வர பூஜைக்கு வந்து உக்காந்துக்கிறா. பில்வதலம் இல்லை. பெரியவா அப்படியே கண்ணை மூடிண்டா. அவ பில்வதலம் இல்லையா அப்படின்னா பக்கத்துல ஒரு பெரிய கற்பாறை இருந்துட்டு அங்க போய் உட்காந்துட்டா. ஊர்ல இருக்கிறவெல்லாம் பேசிக்கிறானா, இங்க வில்வ மரமே கிடையாது, இந்த ஊர்ல வில்வம் கிடைக்காது, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா. நாழி போயிட்டே இருக்கு. மடத்து சிப்பந்தி ஒருத்தரோட ஒருத்தர் பேசிட்டு இருக்கா. சந்திரமௌலீஸ்வர பூஜை ஆனா தான் தீர்த்த பிரசாதம், தீர்த்த பிரசாதம் ஆனாதான் பெரியவா பிக்ஷை ஏத்துப்பா, பிக்ஷை ஏத்துட்டா தான் மற்றவாள்லாம் மத்தியானம் அவளுக்கு போஜனம் ஆகும் இப்படிலாம் பேசிக்கிறா. ஒரு பதினோரு அஞ்சுக்கு கண்ணை விழிச்சு பார்த்து கொஞ்சம் தூரம் நடந்து வரா. ஒரு கூடை நிறைய புத்தம் புதுசா பறிச்ச பச்சை பசேல்ங்கிற திருத்தலத்தோட இருக்கக்கூடிய பில்வம். பெரியவாளுக்கு பரமானந்த சந்தோஷம். அமிர்தம் கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட ஆனந்தம் சுவாமிக்கு போய் சேருதுன்னு. பூஜையெல்லாம் முடிச்சா யாரு பில்வம் கொண்டாந்தா கூப்பிடுங்க, அவளுக்கு ஒரு தீர்த்த பிரசாதம் தரணும்னாலா. எல்லாரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டா, இல்ல பெரியவா இங்க இருந்துட்டுது அப்படின்னா. முதல் நாள் ஆச்சு. ரெண்டாவது நாள் காலையில எந்த இடத்துல வில்வம் வச்சிருந்தாலோ அதே இடத்துல மூங்கில் கூடையில முழுக்க முழுக்க கும்பாரமா குமிச்ச வில்வம் திருத்தலத்துல குறையாம அதை பறிச்ச பிற்பாடு சுத்தமான தீர்த்தத்துல அலம்பி ரொம்ப அழகா கொண்டாந்து யாரோ வச்சிருக்கா. ரெண்டாவது நாளும் பூஜைக்கு வில்வம் வந்துடுத்து. பெரியவாளுக்கு சந்தோஷம், யார் கொண்டாந்து வைக்கிறா அப்படின்றா. மூணாவது நாள் அன்னைக்கும் பில்வம் வந்துடுத்தோம். பெரியவா கேட்டாலாம், யாரோ ஒருத்தர் கொண்டாந்து கைங்கரியம் பண்றா, ஆனா யாருன்னே தெரியலங்கிறே, நாளைக்கு காலையில யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி மடத்து சிப்பந்தி ஆசாமிய ரெண்டு பேர் எந்த இடத்துல வில்வ கூட கொண்டாந்து வைக்கிறாளோ அந்த இடத்துல இருக்க சொன்னா. காலையில பொழுது விடிஞ்ச உடனே இவெல்லாம் காத்துன்னு இருக்கா. அதே மாதிரி கூடையில வில்வம், ஒரு அழுக்கு படிஞ்ச ஒரு தலையில துண்டை கட்டிண்டு, மூலக்கச்சம் கட்டிண்ட வேஷ்டியை கட்டிண்டு, அழகான குடுமிய முடிஞ்சுண்டு, சேறு படிந்த அந்த உடம்போட யாரோ ஒரு சின்ன பையன் கொண்டாந்து வில்வத்தை வச்சான். தம்பி நீ இரு அப்படின்னாலும் ஓடி போயிட்டான். இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாலும் யாரு என்ன ஏதுன்னா, பெரியவா உன்னை பார்க்கணுங்கிறா, இப்படியே வரப்படாது, நீ போய் குளிச்சுட்டு வேஷ்டியை நல்லா நினைச்சு புழிஞ்சு காய வச்சு நெத்தி நிறைய விபூதி கட்டுண்டு மத்தியானமா வா பெரியவாள்கிட்ட அடிச்சுட்டு போறேன்னா. பூஜையெல்லாம் ஆச்சு, மத்தியானம் ஆச்சு, பெரியவா உட்கார்ந்துட்டு இருக்கா. இந்த அம்பி வந்து நிக்கிறான். பெரியவா அப்படியே பாக்குறான். அவன் கையை கட்டிட்டு அப்படியே நிக்கிறான், வெகு தொலைவுல நிக்கிறான், கிட்டக்க வரல. பெரியவா செய்கை காமிச்சு கிட்டக்க கூப்பிடுறான் அவனை. கிட்டக்க வந்தான். யாருப்பா நீ, எனக்காக பில்வம் கொண்டாந்து தந்துட்டு இருக்கியே? ஆமா சாமி, எங்க அப்பா சொல்லியிருக்காங்க, சிவ பூஜை பண்ணுவாங்க பெரியவங்கெல்லாம், அவங்க சிவ பூஜை பண்றதுக்கு உன்னால முடிஞ்ச கைங்கரியத்தை நீ பண்ணினா நல்லா இருக்கும்னு, அதனால என்னால இது முடிஞ்சுது, அதனால இதை இங்க கொண்டாந்து வைக்கிறேன். அப்புறம் ஏன்பா ஓடி போயிட்ட? நான் கொண்டாந்த வில்வத்தை நீங்க சேர்த்துப்பீங்களோ இல்லையோன்னு தெரியாது, அதனால பயந்துட்டே ஓடி போயிட்டேன். உன் பேர் என்னப்பா? புரந்தர கேசவலு. தமிழ் நன்னா பேசுறிய. தமிழ்நாட்டுல மதுரைக்கு பக்கத்துல உசிலம்பட்டிங்கிறது தான் எங்களோட பூர்வீகம். எங்க அப்பா ஜமீன்தார் வேலைக்காக அவருக்கு உபகாரம் பண்றதுக்காக நிறைய மாடு வச்சிருந்தாருன்னு அங்கேருந்து எங்களை இங்க குடும்பமா அனுப்பிச்சு வச்சாங்க. இங்க வந்த பிற்பாடு வீட்டுல தமிழ் பேசுவோம், அதுல பழக்கம் ஏற்படுத்திட்டு அப்படியே பெரியவா பாக்குறா அந்த குழந்தையோட முகத்தை. அவன் பெரியவாட்ட சொன்னானா, பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த வில்வத்தை பெரியவா ஏத்துக்கணும், அதுதான் ஏத்துன்ட்டானே, உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு பெரியவா கேட்கிறா. ரெண்டு ஆசை இருக்குங்க. ரெண்டு ஆசையா? சொல்லு. சின்ன குழந்தையா இருக்கிறதுல இருந்தே எங்க அப்பா தியாகராஜர் கீர்த்தனை, புரந்தரதாசர் பாட்டு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அதை நான் பாடணும், நீங்க கேட்கணும். பெரியவா சிரிச்சுட்டா. இன்னொன்னு, எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, யாராவது பெரியவங்க ஊருக்கு வருவாங்க, அவங்க கிளம்புற அன்னைக்கு அதை கேளுன்னு. அதனால நீங்க கிளம்புற அன்னைக்கு நான் சொல்றேங்க, அது வரைக்கும் இந்த வில்வத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உங்களோட உத்தரவு வேணும். பெரியவாளுக்கு பரம சந்தோஷம், பரம ஆனந்தம். அந்த புரந்தர கேசவனுடைய பாட்டை பெரியவா கேட்கிறா. அங்க இந்த மடத்துல அன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருந்த அத்தனை பேரும் கேட்கிறா. இப்படி அடுத்தடுத்த நாட்கள் போச்சு. இருபத்தி ஓராவது நாள் பெரியவா கிளம்ப போறா. அன்னைக்கு பில்வம் வந்தது, சந்திரமௌலீஸ்வரர் பூஜை எல்லாம் ஆச்சு, எல்லாருக்கும் தீர்த்த பிரசாதம், ஊர்லயே ரொம்ப சந்தோஷம். இருபத்தோரு நாள் இது மாதிரியான ஒரு நாள் இந்த இடத்துல கிடைக்குமான்னு தெரியல. கர்னூலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமம் அது. அப்ப பெரியவா அந்த அம்பி ஒருத்த வந்தானே எங்க என்னன்னா மூலையில தூணுக்கு பக்கத்துல நின்றுட்டு இருந்தானா. இந்த பக்கம் கூப்பிட்டா, என்னமோ கேட்கணும்னு சொன்னதேப்பா. எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாருங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க, மனுஷ பிறவி பொல்லாதது திரும்ப திரும்ப வந்துடும். அதனால பெரியவங்களை பார்த்தா மோட்சத்தை கேளு, முக்திய கேளு, பிறக்காம இருக்கணும்னு கேளுன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க பெரியவா கண்ணை மூடிண்டா, காமாட்சின்னா சந்திரமௌலீஸ்வரர் நினைச்சா, கையை தூக்கி அனுகிரகம் பண்ணினா. சிரிச்சுண்டே அந்த ஊர்ல அந்த ஜமீன்தார் இந்த பொறுப்பெல்லாம் யார் பார்க்கிறாளோ அவர்கிட்ட சொன்னானா, இவனை பத்தி அன்றாட நிகழ்வுகளை அவ்வப்போது காஞ்சி மடத்துக்கு தெரியப்படுத்துங்கள். பெரியவா கிளம்பிவிட்டா. காலங்கள்லாம் ஓடி போச்சு. ஒரு நாள் காஞ்சிபுரத்துல மாத்தியானிக நேரத்துல திடீர்னு கிளம்பினா காமாட்சி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய புஷ்கரணியில உள்ளவரா திடீர்னு தீர்த்தமாடுறா, உட்கார்ந்துக்கிறா, ஏதோ ஜபிக்கிறா, திடீர்னு தீர்த்தமாடுறா, உட்கார்ந்துக்கிறா, ஜபிக்கிறா. இது மாதிரி ஆறு ஏழு முறை. ஏழாவது முறை மேலே ஏறி உட்கார்ந்து ஏதோ அனுஷ்டானத்தை பண்ணிட்டு படிக்கட்டு ஏறி வரத்தே மடத்தோடைய காரியதரிசி அங்கேருந்து ஒரு தந்தியோட வரார். கர்னூல்ல இருந்து ஒரு தந்தி வந்திருக்கு. பெரியவா அந்த தந்தியில இருக்கிற விஷயத்தை கேட்காமலே சொன்னாலாம், புரந்தர கேசவன் சீரியஸ்ன்னு இருக்காதுல அப்படின்னு. ஆமான்னாலாம் அவன் மோட்சம் அடைஞ்சுட்டான்னாலாம் பெரியவா. நாம கர்னூலுக்கு பக்கத்துல தங்கி இருக்கக்கூடிய காலத்துல தினந்தோறும் பில்வம் கொண்டாந்தான், மோட்சம் கேட்டான். அவனுக்கு இன்னும் ஆறு பிறவி இருக்கு, அதை நீக்க சொல்லி காமாட்சி கிட்ட பிரார்த்தனை பண்றதுக்காகத்தான் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு சர்வ சகஜமா படிக்கட்டை ஏறி பெரியவா வெளியில போயிட்டா. இதைதான் அன்னைக்கு பார்த்தேன். இப்படி கண்கள்ல தண்ணி வந்துடுத்தோ. கலியுகத்துல கண்ணால கண்ட அந்த மகத்தான அந்த தெய்வத்தை நினைச்சுட்டே தான் இங்கேருந்து முழுக்க முழுக்க இந்த அசைப்போடையே மன்னார்குடிக்கு பக்கத்துல அழகான ஒரு குக்கிராமத்துல கண்ணாரப்பேட்டைங்கிற அந்த ஊர்ல அழகான அந்த மாரியம்மன் சந்தன மாரியம்மனுடைய சன்னதியில ஆயிரத்துக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட சுமங்கலிகள் அங்க பூஜை பண்றா. அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சுது. அந்த பூஜை காலம் ஆரம்பிக்கிறதுல இருந்து ஒரு சின்ன பையன், இப்பதான் விஷயத்துக்கே வர, பக்கத்துல பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கான். போய் உட்காருடா, போய் உட்காருடாங்கிற, உட்காரல. பூஜையெல்லாம் முடிஞ்சுது, தீபாராதனை ஆச்சு. இன்னும் இவாெல்லாம் எழுந்திருக்கல, மந்திர புஷ்பமாச்சு. அதுக்கப்புறம் இவாெல்லாம் எழுந்து வெளியில வந்தா வெகு கூட்டமா போயிடுவேன்ட்டு கொஞ்சம் துரிதமா வெளியில வந்துடுவோம்ட்டு பின்புறமா கிளம்பி ஒரு இருநூறு மீட்டர் தொலைவுல காரை நிறுத்தி வச்சிருந்தேன். நடந்து வரேன், பின்னாடியே வரான். கடந்த மூணு நாலு வருஷமா அந்த அந்த பையன் என்கிட்டயே நின்றுட்டு இருப்பான். ஒரு ஒரு முறையும் தள்ளி விடுவேன், போய் அங்க போய் உட்காந்துக்கோ, ஏன் இங்க பக்கத்துல வந்து நிக்கிறேன்னு. அப்து மாதிரி முந்தா நாள் என் கூடயே வரான். நடந்து போயிட்டே இருக்கேன், என் கூட வரான். நான் சொல்றேன், பிரசாதம் கொடு பாப்பா, என் பின்னாடி வரையே. சாமி ஒன்னே ஒண்ணு கேட்கலாமா உங்ககிட்டன்னா? கேளுப்பா அப்படின்னு. கோச்சுக்காதீங்க சாமி, சொல்லுப்பா. வேற ஒண்ணும் இல்லை சாமி, எங்க அம்மா ஒரு அஞ்சாறு வருஷமா மனக்கலக்கத்தோட சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி, நமக்கு புரியுற மாதிரி சொல்றேன், அவன் சொன்ன விஷயத்த இருக்காங்க. எப்படியாவது இது பக்கத்துல நின்று இதெல்லாம் காதால கேட்கறத சரியா போயிடுமா சாமி, அதுக்காகத்தான் நிக்கிறேன் நான். எனக்கு அப்படியே அதிர்ந்து போயிடுது. கவலைப்படாதடா கண்ணா, சுவாமிகிட்ட வேண்டிக்கிற, சரியா போயிடும், நீ கவலைப்படாத, நீ போ அம்பாள்கிட்ட போ அப்படின்னு. அப்படியே கூடவே வரான். கார்ல ஏறின்ட்டேன், வண்டியை எடுக்க போறேன். இப்பதான் இந்த இடத்துலதான் வண்டி எடுக்க போறேன். அப்படியே அந்த பையனை பாக்குறேன். ஆஹா, மூணு வருஷமா இப்படியே வந்து அவன் நிக்கிறானே, பக்கத்துல பக்கத்துல வந்து நின்றுட்டு இருந்தானே, அவனை போய் உட்காருன்னு சொன்னோமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, என்ன பண்ணினோம், நம்ம ஏதாவது மீறி ஏதாவது பேசிட்டோமோ, என்னது மனசு அப்படியே பாதிச்சுண்டு அந்த ஏறி உட்காந்து காரை நகர்த்துற சந்தர்ப்பத்துல கண்ணாடியை கீழே இறக்கிட்டு அவனை பார்த்து கேட்கிறேன், குழந்தை உன் பேர் என்னடா அப்படின்ற. புரந்தரன் அப்படின்னா. எனக்கு உடம்பு ஆடி போயிடுது. உங்களுக்கு கேட்கறதே எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. மத்தியானம் சரீர அசௌக்கியமா இருக்கேன்னு உட்கார்ந்துட்டு அந்த அந்த பரட்டின புஸ்தகத்தினுடைய விஷயத்துல வரக்கூடிய அந்த பையனும், இன்னைக்கு மன்னார்குடியில நாம பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல ஒரு பையனும் அந்த பேரை கேட்ட உடனே காரை விட்டு கீழே இறங்கினார். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அவன்கிட்ட. என் கண்ணுல பொல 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 பொலன்னு தண்ணி வந்துடுத்து. எல்லாத்துக்கும் காரண காரியமா பெரியவா இருக்கா. அந்த இடத்துல பெரியவாளை நினைச்சிட்டேன். பெரியவா அவனுக்கு ஒரு நல்ல வழியை காமிங்கும். ஒரு குழந்தை கேட்டுன்னு என்கிட்ட வந்து நின்னுட்டான். அவனுக்கு பதில் சொல்ல தெரியல, பதில் சொல்ல துப்பு இல்ல. எல்லாருடைய கர்மாவையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் குருநாதருடைய பார்வையில் இருக்கு. கர்மாவை கரைக்கக்கூடிய ஆற்றல் குருநாதருடைய அனுகிரகத்தில் இருக்கு. அம்பாளை நினைச்சுட்ட நிச்சயம் அடுத்த முறை வரும்போது தெளிவு உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அங்கிருந்து கிளம்பி தஞ்சாவூர் வரும் வரையிலே என்னுடைய மனதிலே உள்ள பாரம் நீங்கவில்லை. இவற்றை இந்த பாரத்தை நீக்கக்கூடிய அருளாற்றல் குருநாதருடைய கடைக்கண் பார்வை கொண்டு சத்தியமாக என்றும் என் வாழ்வில் அசைக்க முடியாத மகா நம்பிக்கை குரு கடாட்சம், குரு பூர்ணம், குரு பரிபூர்ணமே உண்டு. சிந்திப்போம், அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.